கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சியோன் பர்வதத்தை போல இருப்ப. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் அசைக்கப்படுவதில்லை. எந்த போராட்டமும் உங்களை அசைப்பதில்லை. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் நான் அசைக்கப்படுவதில்லை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சத்துரு நம்மளை அசைப்பதற்காக, நம்முடைய விசுவாசத்தை அசைத்து பார்ப்பதற்காக பல போராட்டங்களை கொண்டு வருவான். அதனால தான் வசனம் சொல்லுது, உங்க விசுவாச கப்பலை சேதப்படுத்தாதிருங்கள். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து அவிசுவாசம் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அது பிசாசுக்கு ஜெயம். எந்த சூழ்நிலைமையிலும் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான்